ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என்மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ உயிராக நேசிக்கும் உறவை இழக்கப் போகிறாய் என்று நான் சொன்ன வார்த்தையை பார்த்து என்மேல் கோபமாய் வந்திருக்கிறாய் தானே? நீ கோபப்பட்டாலும் அதுதான் உண்மை. ஏன் என்று கேட்கிறாயா? நீ இழக்கப் போகிறாய் என்று நான் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் அவர் மரணிக்கப் போகிறார் என்பது அல்ல. உன் கோபத்தினால் நீ வெளிப்படுத்தும் வார்த்தைகளினால் அவர் மனம் வெறுத்து போய் உன்னை விட்டு விலகிச் செல்ல போகிறார் என்று அர்த்தம். என் வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு என் மேல் கோபப்படுவதா இல்லை உன் கோபத்தை மாற்றிக் கொள்வதா என்று யோசித்து சிந்தித்து செயல்படு. இன்று என் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட அதிர்ஷ்ட வாக்குகள். இன்று நான் கூறும் ஒவ்வொன்றும் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக பலிக்கும். நீ நினைத்து கூட பார்க்காத பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்வில் நடக்கும். என்னை சரணாகதி அடைந்தவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போவது என்ற பேச்சே என் சங்கல்பத்தில் இல்லை. என்னை சரணாகதி அடைந்த என் பக்தர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் எனது ஆறு கரங்களையும் கொடுத்து மேலே எழ செய்வேன். என்றும் அவர்களை கண் இமை காப்பது போல காப்பேன். இதோ என் திருநீற்றை உனக்காக அனுப்பியிருக்கிறேன். பெற்று கொண்டாயா? என்னை பரிபூரணமாக நம்பியிரு. ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்பு. என்னை நம்பி என் பால் லயமாகும் பக்தனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் இன்று நடத்தி வைப்பேன். சிற்றெரும்பின் காலில் கட்டியிருந்த மணியின் ஓசையை கூட என்னால் கேட்க முடியும். நீ என்ன செய்தாலும் அதை உடனே நான் பார்த்து விடுவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்து கொள்வேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய்.
மற்றவர்கள் உன்னை உதாரணமாக வைத்து அவர்களின் முயற்சியை தொடங்குவார்கள். உன் கவலைகள், துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் காத்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது ஓம் நமச்சிவாய என்று சொல்லிப்பார். உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தந்தருள்வேன். உன் நம்பிக்கை என்மேல் இருந்தால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. என் பிள்ளையே, என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றன. ஏன் இதை உன்னிடம் சொல்கிறேன் என்றால், உனக்கான நேரம் வந்துவிட்டது. இதுவரை நீ பட்ட துன்ப காலங்கள் மறைந்து போகும். இன்று முதலே உனக்கான இன்ப காலம் ஆரம்பமாகும். இதுவரை உன் முயற்சியில் நீ தோற்றுப்போயிருக்கலாம். ஆனால் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிதான். உன் சோதனை காலங்களில் நீ எந்த அளவிற்கு என்னை நம்பி என் பெயரையோ சொல்லிக்கொண்டு பொறுமையாக இருந்தாயோ அத்தனைக்குமான வெகுமதிகளை இனிவரும் காலங்களில் நீ பெறப்போகின்றாய். உன் உண்மைக்கும் நேர்மைக்கும் பொறுமைக்கும் காத்திருப்புக்கும் கிடைக்கப் போகும் பரிசு உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில் இருக்கும். பிரகாசமான எதிர்காலத்தை உன் கையில் நான் கொடுக்கப் போகிறேன். நீ விரும்பியதை அடைய போகிறாய். உன்னால் முடியுமென்ற மந்திர சொல்லை உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. முடியாது என்ற சொல்லை நீ மறந்து விடுவாய். வெற்றியின் ஒளி உன் கண்முன் தோன்றும். உன்னுடைய அனைத்து செயல்களும் வெற்றியில் முடியும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் எப்படிப்பட்ட துன்பத்தையும் நமக்கு வரும் ஆபத்தையும் கடந்து மீண்டு வரலாம். வாழ்வில் மகிழ்ச்சிக்கான ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் கேள். ஒரு எண்ணத்தால் உன்னுடைய மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் ஒரு வினாடியில் குறைக்க முடியும் என்றால், மற்றொரு எண்ணத்தால் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் உருவாக்க முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நல்ல எண்ணங்களை அதிகமாக சிந்தித்து பழகு. உதாரணமாக, உன் உடல் பலமிழந்து சோர்வாக இருப்பதைப் போல் நீ உணரும் தருணங்களில் இப்போது நான் கூறப்போகும் இந்த நேர்மறை வாக்கியங்களை உனக்குள் நீயே சொல்லிப்பார். உன் உடல் புத்துணர்ச்சி பெறும். கேட்கிறாயா? நான் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கின்றேன். நான் என் உடலை அக்கறையுடன் பேணி காக்கின்றேன். நான் உடற்பயிற்சியை விரும்பி செய்கிறேன். நான் நல்ல ஆரோக்கியமான உணவை மட்டுமே விரும்பி உண்கிறேன். என் உடல் உறுப்புகள் சீராக செயல்படுகின்றன. நான் சீரான உடல் எடையை பராமரிக்கிறேன். என் உடல் உறுப்புகள் எனக்கு காட்டும் அறிகுறிகளை உற்று நோக்கி கவனிக்கின்றேன். ஆரோக்கியமாக இருப்பது எனக்கு மிக எளிது. எனது உடல்நிலை எனது கட்டுப்பாட்டில் உள்ளது. ஒவ்வொரு நாளும் என் ஆரோக்கியம் மேம்படுகிறது. என் நல்ல உடல்நிலைக்கு உதவும் இயற்கைக்கு நன்றி. இவ்வாறாக நேர்மறையாக சிந்தித்து வந்தாயானால் உன் உடல் பலம் பெறுவதை நீ உணர்வாய். இதே போன்று நீ எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருப்பதை போன்றே நேர்மறையாக கற்பனை செய்து கொள். அப்போது அந்த சூழ்நிலையை சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. நானும் பிரபஞ்சமும் ஒன்று. மிக பெரும் செல்வ செழிப்பு என்னுடையது என உணர்வு பூர்வமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் காட்சிகள் நிச்சயம் உருவாக்கியே தீரும். வெற்றி அடைந்து விட்டதை உன்னுடைய மனதில் காட்சியாய் உருவாக்கு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். இன்று நான் வந்திருந்தது ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பகிர்வதற்காகவே. வாழ்க்கைக்கு நிம்மதி தரும் மந்திரங்களை உனக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை உன் வாழ்வில் நீ உபயோகப்படுத்தி வந்தால் எட்டாத உயரத்தையும் எட்டி பிடித்து விடலாம். இப்போது அமைதியாகவும் கவனமாகவும் கேள். உன்னை கோபப்படுத்தும் போது மௌனமாயிரு. விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இரு. உன்னை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதிரு. உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் இரு. அவமானப்படுத்தும் போது தவறியும் அழாமல் இரு. தோல்வி அடையும் போது துணிந்து எழு. வெற்றி பெறும்போது பணிந்து இரு. காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இரு. இதுவே வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கான மந்திரங்கள்.
இன்று முதலே இவற்றை உன் வாழ்வில் செயல்முறைக்கு கொண்டு வா. இதனுடன் சேர்த்து இப்போது நான் கூறுவதையும் நினைவில் வைத்துக்கொள். ஒருவர் புகழ்ந்து பேசுவதற்கும் கட்டுப்பாடு அவசியம். ஒரே அடியாக புகழ்ந்தால் மனதில் அகங்காரம் உண்டாகிவிடும். பொழுதுபோக்கு என்ற பெயரில் நேரத்தை வீணடிக்காதே. பிறருக்கு சேவை செய்ய முன் வந்தால் அதுவே பயனுள்ள பொழுதுபோக்கு. எண்ணத்தால் நம்மை தூய்மைப்படுத்தவே இறை வழிபாடு செய்கிறோம். முடிந்த வரையில் இறை வழியில் செல்ல முயற்சி செய். மனதால் தான் எல்லா விதமான துன்பங்களும் உண்டாகின்றன. ஆசைப்படாதே என்று இந்த மனதை இழுத்து பிடித்து நிறுத்துவது அவ்வளவு சுலபம் அல்ல. ஆனால் அதை மட்டும் நீ முயற்சி செய்துவிட்டால் இவ்வுலகில் நீதான் மகிழ்ச்சியானவன். செய்த பாவத்திற்கான தண்டனையையும் புண்ணியத்திற்கான நன்மையையும் உன்னை ஒரு நாள் வந்து சேரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் நாம் செய்யும் பாவ புண்ணியம் மட்டுமே நமக்கு மிஞ்சும். நம்முடன் கடைசி வரை வருவதும் இதுவே. ஆனால் நமது பாவத்தை கனப்பொழுதில் போக்கும் சக்தி கடவுளின் திருநாமத்திற்கு மட்டுமே இருக்கிறது. எப்பொழுதும் என் நாமம் உன் நாவில் இருந்தால் உன் அத்தனை பாவங்களையும் உனக்கு பதிலாக நான் ஏற்றுக்கொண்டு உன்னை நன்மைகளால் நிரப்புவேன். உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை உயர வைப்பதற்கும் நான் இருக்கின்றேன். நீ வளர்ந்து வருவதற்கு என் பரிபூரண அருளாசிகள். நம்பிக்கையோடு இரு, எதுவும் தவறாக நடக்காது. பயப்படாதிரு, உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.